Tube Tamil வணக்கம். யாழ்ப்பாணத்திலும் இலங்கையிலும் இப்பொழுது கொளுத்தி கொண்டிருக்கின்றது வெயில். இந்த கொளுத்தும் வெயிலில் பழங்கள் எங்களை அழைத்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பலாப்பழம் யாழ்ப்பாணத்தில் கொடிகட்டி பறக்க ஆரம்பித்திருக்கின்றது. இன்று கடையில் இந்த பலாப்பழத்தை வாங்கினோம். இதனுடைய வாசம் நாங்கள் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது வா வா என்று எங்களை அழைத்தது. அதன் பின்னர் சென்று வாங்கினோம். இதனுடைய விலை இப்பொழுது அதிகமான வெயில் இருக்கின்ற காரணத்தினால் பழங்களுடைய விலை உயர்வாக இருப்பதனால் 600 ரூபாய்கள் என்று கூறினார்கள். ஆனால் இதைவிட குறைந்த விலையில் வாங்கலாம் என்று இன்னும் சிலர் கூறினார்கள். இந்த பலாப்பழத்தில் இருக்கின்ற சிறப்பம்சம் என்னவென்றால், இதை உண்டு பார்த்த பொழுது இதனுடைய சுவை தேன் பலா போல இருக்கின்றது. பலா பழங்கள் தேனாக இனிக்கின்ற பொழுதுதான் அதற்கு சிறப்பே இருக்கும். கவிஞர்கள் எல்லாம் பாடிய அந்த தேன் பலாவை இன்று இலங்கை வந்து பால் ஒழுக வாங்கக்கூடியதாக இருந்தது. சொற்ப நேரத்தில் சுவைக்கவும் வேண்டி இருக்கின்றது. பப்பாசி பழங்கள் வீதிகள் தோறும் இப்பொழுது அமோகமாக விற்பனையாகின்றது. இந்த பப்பாசி பழங்கள் சாதாரணமானவை அல்ல. இவை கூட மிகவும் இனிப்புடையவையாகவும் இந்த இலங்கை மண்ணுக்கேற்ற, அதாவது கோடை காலத்தில் வெயில், மாரி காலத்தில் மழை வருகின்ற பொழுது பழங்கள் மிகவும் சுவையாக வருவதாக கூறுவார்கள். இந்த பழத்தை பார்க்கின்ற பொழுது அதனுடைய சுவை சொல்வது போலவே இருக்கின்றது. இது தர்பூசணி. இப்பொழுது இருக்கின்ற வெயில் வெக்கைக்கு நாங்கள் தேவையற்ற பானங்களை வாங்கி குடிப்பதை விட இதை வாங்கி சாப்பிடுவோமாக இருந்தால் மிகவும் ஆரோக்கியமான உணவாகவும் தாகத்தை தணிப்பதாகவும் இந்த தர்பூசணி இருக்கின்றது. இதனுடைய விலை அதிகம் இல்லை. இப்பொழுது வீதிகள் முழுவதும் இது நிறைந்து கிடக்கின்றது. இந்த பழங்கள் தரும் சுவையோடு பனையினுடைய நொங்கு, அதை தவிர மேலும் பல வகையான பழங்கள் எல்லாம் வீதிகள் தோறும் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த பழங்கள் தரும் செய்தி, இத்தகைய அரிய பழங்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது நாம் டின்களில் அடைத்த பழங்களை ஐரோப்பிய நாடுகளில் இருந்து சாப்பிட வேண்டி இருக்கின்றது. அதுவும் இந்த நாட்டில் விளையாத பழங்களை நாங்கள் சாப்பிடுகின்றோம். இந்த நாட்டில் விளைகின்ற இந்த பழங்களை ஒலிம்பிக் போட்டியொன்றை வைத்து சுவையிலும் தரத்திலும் தங்கப்பதக்கம் கொடுக்கலாம் என்று போட்டி வைத்தால் உலகத்தின் எல்லா நாட்டு பழங்களையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வீரனாக இருக்கின்றது இந்த பலாப்பழம். இலங்கையின் மா, பலா, வாழை மாம்பழங்களை நீங்கள் சாப்பிட்டீர்களாக இருந்தாலும் வாழைப்பழங்களை சாப்பிட்டீர்களாக இருந்தாலும் இந்த சுவை இருக்கின்றது. பலர் தவறான வர்த்தகத்தில் சென்று மருந்து போட்ட பழங்களாக விற்பனை செய்கின்றார்கள். ஆனால் இந்த பழங்கள் அனைத்தும் மருந்து பொருட்கள் பாவிக்காமல் இயற்கையாக விளைந்த பழங்களாக இருக்கின்றன. எனவே இவற்றின் விலை உயர்வாக இருக்கின்றது, சுவை தரமாக இருக்கின்றது. அந்த நாள் போனதம்மா ஆனந்தம் போனதம்மா என்று இன்று புலம்பெயர் நாடுகளில் பல பெரியவர்கள் கூறுவதை கேட்கின்றோம். அந்த நாளும் போகவில்லை, ஆனந்தமும் போகவில்லை. இந்த நாள் இந்த நாட்டிற்கு நீங்கள் வருவீர்களாக இருந்தால் உங்களுடைய உல்லாச பயண வாழ்க்கை உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு இந்த நாட்டில் சிறப்பாக அமையும் என்பதற்கு நான் சாட்சி அல்ல, இந்த பழங்களே சாட்சியாக இருக்கின்றன. வந்து பாருங்கள், உண்டு பாருங்கள், காலத்தை கைவிட்டு விடாதீர்கள். இது கூட உலக செய்திகளில் முக்கியமான ஓர் உலக செய்திதான். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை. தேன் சிந்துதே வானம் என்று பாடலில் கேட்டோம். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்றார் பாரதி. அவையெல்லாம் இதிலிருந்து வருகின்றது. அருமையாக இருக்கின்றது. இந்த பழங்களை இயற்கையோடு உண்பதில் இருக்கின்ற இன்பம் இருக்கின்றது. தாகம் தீர்க்க வந்த தார்பூசணியே நீ வாழ்க. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.